வணக்கம். அரசியல் A to Z. தமிழ்நாட்டில் எந்தெந்த ஜாதி மக்கள் மிக சக்தி வாய்ந்தவர்களாக உள்ளார்கள் என்பதை பற்றிய காணொளி இது. இந்திய அரசு பட்டியலில் உள்ள மதங்கள் இந்து மதம், இஸ்லாம், சீக்கியம், கிறிஸ்துவம், பௌத்தம், சமணம் போன்ற 6 மதங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் இந்து 88%, கிறிஸ்துவர்கள் 6%, இஸ்லாம் மதத்தை நேசிப்பவர்கள் 5.8%, சமணம், புத்தம், சீக்கியம் மிக சிறிய அளவு தான் உள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள், 316 தாலுகாக்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள், 39 மக்களவை தொகுதிகள், 18 மாநிலங்களவை உறுப்பினர்கள், 21 மாநகராட்சிகள் உள்ளன. இந்தியாவில் SC, ST, OBC, OC என்று 4 பிரிவுகள் உள்ளன. அதாவது ஜாதி வர்ணங்கள் பிரம்மண, சத்திரிய, வைசிய, சூத்திரிய 4 பிரிவுகளின் மாற்று ரூபம்தான் இது மாடர்ன் டிசைன். இதற்கு மேல் 4 விதமான உணவு, 4 விதமான குணம், 4 விதமான தொழில், 4 விதமான கல்விக்கூடங்கள், இப்படி எத்தனையோ வகைகள் உள்ளன. இந்தியாவில் 2 மதங்கள் ஒன்றிணைக்கப்பட்டதுதான் இந்து மதம். அதாவது வேத மதம், இயற்கை மதம். இதை இரண்டும் சேர்த்துதான் இந்து மதம் என்று நாம் அழைக்கிறோம். வேதங்கள் 4, ரிக், யசூர், சாம, அதர்வன போன்ற வேதங்கள். இந்த 4 வேதங்களுக்கும் 4 சங்கராச்சாரியார்கள் உள்ளார்கள். ஜாதிகள் துவங்கப்பட்டது 1300 வருடங்களுக்கு முன்புதான். 1300 வருடங்களுக்கு முன் இந்தியா பெரும் பகுதியான எல்லையில் 6.5 கோடி மக்கள் தொகைதான் இருந்தது. ஜாதி வெறியெல்லாம் விஜயநகர பேரரசர் காலத்தில் தமிழ்நாட்டில் துவங்கியது. 16ஆம் நூற்றாண்டில் துவங்கியது. 2024 தமிழ்நாட்டில் பட்டியலிடப்பட்ட ஜாதிகள் மொத்தம் 377 உள்ளன. அவைகளில் நாம் மக்கள் தொகையில் பெரும்பான்மை மக்கள் தொகை கொண்ட 10 ஜாதிகள் மதங்கள் பற்றிய பார்க்கலாம். சத்திரிய குல வன்னியர், பறையர், முக்குலத்தோர், கொங்கு வெள்ளாள கவுண்டர், நாடார்கள், முத்தரையர்கள், முதலியார்கள், தேவேந்திர குல வெள்ளாளர்கள், கிறிஸ்துவர்கள், இஸ்லாமியர்கள் போன்ற 10 பிரிவை பற்றி பார்க்கலாம். இந்த 10 பிரிவுகளில் முக்கியமான 5 ஜாதிகள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இன்றைய காணொளியில் பெரும்பான்மை மக்கள் தொகையாக கருதப்படும் சத்திரிய குல வன்னியர்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம்.
முக்கிய 5 ஜாதிகளில் சொந்த ஜாதி செல்வாக்கு மிக்க மாவட்டங்களை பார்க்கலாம். முக்குலத்தோர் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் மொத்தம் 12, சட்டமன்ற தொகுதிகள் 42. மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, தேனி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற 12 மாவட்டங்களில் 42 சட்டமன்ற தொகுதிகளில் சக்தி மிகுந்தவர்களாக உள்ளார்கள். அடுத்து கொங்கு வெள்ளாள கவுண்டர். மாவட்டங்கள் 8. அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல். குறைவான மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் திண்டுக்கல், கரூர், சேலம், தருமபுரி. சட்டமன்ற தொகுதிகள் பலம் 39, மக்களவை பலம் 6, மாநகராட்சிகள் 4, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் போன்ற மாநகராட்சிகள். அடுத்தது முத்தரையர். பெரும்பான்மை மக்கள் தொகையாக உள்ள மாவட்டம் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை. சில சட்டமன்ற பெரும்பான்மை உள்ள மாவட்டங்கள் சிவகங்கை, மதுரை, கரூர், திண்டுக்கல், விருதுநகர், திருவாரூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம். மொத்தம் 11 மாவட்டங்கள் 36 சட்டமன்ற தொகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். நாடார் இன மக்கள் பெரும்பான்மை இனமாக உள்ள மாவட்டங்கள் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி போன்ற 5 மாவட்டங்கள் 29 சட்டமன்ற தொகுதிகள் பலம் மிக்கவர்களாக உள்ளார்கள். மாநகராட்சிகள் 3, மக்களவை உறுப்பினர்கள் 5 பலம் கொண்டவர்களாக உள்ளார்கள். வன்னியர்கள் சமூகம் தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்கள், புதுச்சேரியில் 28 சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பான்மை மக்களாக உள்ளார்கள். சத்திரிய குல வன்னியர், அக்னிகுல சத்திரியர் ஜாதிகள் உட்பிரிவுகள் வன்னியா, வன்னியர், பள்ளி, கவுண்டர், படையாச்சி, நாயகர், நாய்க்கர் போன்ற வன்னியர் ஜாதிகள் உள்ளன. அதனுள் உட்பிரிவு மொத்தம் 92 உள்ளது. வன்னிய இன மக்கள் அதிகம் வாழும் பிற மாநிலங்கள் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், டெல்லி, சண்டிகார். வெளிநாடுகள் Myanmar, Sri Lanka, Singapore, Malaysia, South Africa, Reunion, Pakistan, Mauritius. இந்தியாவில் தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற 2 மாநிலங்களில் பெரும்பான்மை மக்கள் தொகையாக உள்ளார்கள். இந்திய மக்கள் தொகையில் 1.5%, அதாவது 2,20,00,000 மக்கள். தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்களில் 114 சட்டமன்ற தொகுதிகளில் வன்னிய குல சத்திரியர்கள் பெரும்பான்மை மக்களாக வசிக்கிறார்கள்.
சென்னை, சேலம், திருவள்ளுவர், கடலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, வேலூர், தருமபுரி, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், தஞ்சாவூர், ஈரோடு, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருச்சி, திருவாரூர், கரூர், திண்டுக்கல் போன்ற 25 மாவட்டங்களில் பெரும்பான்மை மக்களாக வசிக்கிறார்கள். புதுச்சேரியில் 28 சட்டமன்ற தொகுதிகள் அதிகமாக வசிக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மொத்தம் 39 மக்களவை தொகுதிகள் உள்ளன. அவைகளில் சத்திரிய குல வன்னியர்கள் பெரும்பான்மை சக்தி கொண்ட மக்களவை தொகுதிகள் அவைகள்: 1 சென்னை வடக்கு, 2 சென்னை தெற்கு, 3 மத்திய சென்னை, 4 திருவள்ளுவர், 5 ஸ்ரீபெரும்புதூர், 6 காஞ்சிபுரம், 7 அரக்கோணம், 8 வேலூர், 9 கிருஷ்ணகிரி, 10 தருமபுரி, 11 திருவண்ணாமலை, 12 ஆரணி, 13 விழுப்புரம், 14 கள்ளக்குறிச்சி, 15 சேலம், 16 பெரம்பலூர், 17 கடலூர், 18 சிதம்பரம், 19 மயிலாடுதுறை, 20 நாகப்பட்டினம் போன்ற 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் சொந்த சாதி செல்வாக்கு மிக்கவர்களாக உள்ளார்கள். அடுத்து புதுச்சேரி ஒரு மக்களவை தொகுதி. மொத்தம் 40இல் 21 மக்களவை தொகுதிகளில் பலமிக்கவர்களாக உள்ளார்கள். தமிழ்நாட்டில் 21 மாநகராட்சிகள் உள்ளது. அதில் சத்திரிய குல வன்னியர்கள் முதன்மை பலம் வாய்ந்தவர்களாக உள்ள மாநகராட்சிகள்: 1 சேலம், 2 வேலூர், 3 ஒசூர், 4 ஆவடி, 5 தாம்பரம், 6 சென்னை, 7 கடலூர், 8 காஞ்சிபுரம், 9 தஞ்சாவூர், 10 கும்பகோணம். மொத்தம் 21 மாநகராட்சிகளில் 10 மாநகராட்சிகளில் பலமிக்கவர்களாக உள்ளார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் 1931இல் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் 30 லட்சம் வன்னியர் மக்கள் இருந்தார்கள். அதாவது மொத்த மக்கள் தொகையில் 13% மேல் இருந்தார்கள். அந்த சமயம் பறையர்கள் 11 லட்சம், முக்குலத்தோர் 14.8 லட்சம் மக்கள் இருந்தார்கள். தற்போது வன்னியர்கள் தமிழ்நாட்டில் 20% மேல் மக்கள் தொகை இருப்பது உறுதியாகிறது. 1951இல் 37,59,506 வன்னியர் மக்கள் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் 47 MLA, 8 Lok Sabha MP, 4 Rajya Sabha MP, 5 மாநகராட்சிகள் வழங்க வேண்டும். அமைச்சர் பதவி 7 வழங்க வேண்டும். வன்னிய குல பேரரசர்கள் பண்டார வன்னியன், ருத்ர வன்னியன் மகாராஜா, ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள்.
வன்னியர்கள் பெரும் தலைவர்கள், கல்வி நிறுவனங்கள், மக்கள் சேவை பணி, தொலைக்காட்சிகள், பத்திரிகைகள், வன்னியர் சங்கம், வன்னியர்கள் அறக்கட்டளை, வன்னியர்கள் பெரும் தலைவர்கள் S. S. Ramasamy Padayachi, doctor Ramadoss Pattali Makkal Katchi, Vazhapadi K. Ramamurthy Congress, Anbumani Ramadoss union minister, N. Rangasamy முதலமைச்சர் பாண்டிச்சேரி, வீரபாண்டி ஆறுமுகம், வன்னியர் கூட்டமைப்பு, காடுவெட்டி குரு போன்ற பெரும் தலைவர்கள் எண்ணற்றவர்கள் இருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.